ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my channel. Please எல்லாரும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி BuyMote அப்படிங்கிற மொபைல் ஆப் பற்றி பார்க்கலாம். இந்த ஆப்பில் நீங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா க்ராசரிஸையுமே கம்மியான ரேட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்க்கான லிங்க்கு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் வல்லாரக்கீரை துவையல் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருள் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரு பத்து மிளகு, ஒரு நாலஞ்சு வரமிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம், ஆனியன், பூண்டு, தக்காளி ஒரு நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அலசின வல்லாரக்கீரையை எடுத்து வச்சுருக்கேன். வல்லாரக்கீரையை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி அலசி எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாணலில் ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பையும் மிளகையும் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து பொன் வறுவலாக வறுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும்னு எடுத்து வச்சுருந்த வரமிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரமிளகாய் எத்தனை வேணுமோ அத்தனை சேர்த்துக்கோங்க. வேணும்னா ஒரு க்ரீன் சில்லி கூட போட்டுக்கலாம். ரெண்டும் சேர்ந்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது வ எடுத்து நறுக்கி வச்சுருந்த ஆனியன், பூண்டு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். இப்போது நறுக்கி வச்சுருந்த தக்காளியையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து தக்காளி வந்து சுருண்டு வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஆனியன், தக்காளி எல்லாமே வந்துட்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வல்லாரக்கீரையை போட்டு வதக்கிக்கலாம். இந்த கீரை வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். வல்லாரக்கீரையில் நிறைய வெரைட்டி இருக்குது. இது கொஞ்சம் வந்து தாமரை இலை மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி கீரை.
இந்த வல்லாரக்கீரையை நீங்கள் சாப்பிட்றது மூலயமா உங்களுக்கு ஞாபக சக்தி வந்து அதிகமாகும், நரம்பு சம்பந்தமான நோய்கள்லாம் சரியாயிடும். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இதை வந்துட்டு உங்கள் பசங்களுக்கும் நீங்களும் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நரம்பு சம்மந்தமான நோய்கள் எதுவுமே இருக்காது. ஞாபக சக்தியுமே வந்துட்டு நல்லா அதிகரிக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு இந்த துவையல். இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் நம்ம துவையலுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதும் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வல்லாரக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. வேணுன்றவங்க இந்த மாதிரி கட்டியாகவும் வச்சுக்கலாம். இது வந்து தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே